திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய thiruvilaiyadal puranam பாகம் 263, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 6. நம் பரமாச்சாரியார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாதவூரில் திரு அவதாரம் செய்து அருளுகின்றார். நம் பரமாச்சாரியாரின் பெற்றோர்கள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு வாதவூரர் என்ற திருநாமத்தை சூட்டுகின்றார்கள். நாமகரணம் என்ற சம்ஸ்காரம், அது பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுதல். அந்த அடிப்படையில் நம் ஆச்சாரிய பெருமானுக்கு வாதவூரர் என்ற திருநாமத்தை சூட்டுகின்றார்கள். அதனை கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். மறுவாத நெறி பூண்ட மத்தன் எனும் புத்தனுடன் பெருவாது வென்று சிவன் பெருநாமம் மிக வளர ஒருவாத பிறவியில் சென்று ஒரு நாமம் உறாதவர்க்கு திருவாதவூரர் என்னும் திருநாமம் தரித்தார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு பெற்றோர்கள் சூட்டிய திருநாமம் திருவாதவூரர் என்கின்ற திருநாமம். திருவாதவூரில் எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானுக்கு வாதபுரீஸ்வரர் என்று திருநாமம். ஸ்ரீ வாதபுரீஸ்வரர் என்கின்ற சம்ஸ்கிருத திருநாமம் தமிழிலே திருவாதவூரர் என்று வருகின்றது. அத்தகைய திருவாதவூரர் என்னும் திருநாமத்தை தரித்தார்கள் ஸ்ரீ சம்புபாதாஸ்ரயரும் சிவஞானவதி அம்மையாரும். மறுவாத நெறி பூண்ட மத்தன் எனும் புத்தனுடன் பெருவாது வென்று சிவன் பெருநாமம் மிக வளர ஒருவாத பிறவியில் சென்று ஒரு நாமம் உறாதவருக்கு திருவாதவூரர் என்னும் திருநாமம் தரித்தார்கள். நம் பரமாச்சாரியார் திரு அவதாரம் செய்கின்றார். எதற்காக என்றால் சிவன் பெருநாமம் மிக வளர சிவ மூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் உலகமெங்கும் தழைத்தோங்குவதற்காக திரு அவதாரம் செய்கின்றார். அப்படி மூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் உலகெங்கும் தழைத்தோங்குவதற்காக திரு அவதாரம் செய்தார். எல்லாம் அரன்நாமமே சூழ்க என்று எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளுகின்றாரே, அதே போன்று எங்கெங்கும் ஹரன் நாமம், அது சிவமூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரம் உலகெங்கும் தழைத்து ஓங்க அதன் மூலம் இந்த வையகம் துயர் தீர்ப்பதற்காக திரு அவதாரம் செய்கின்றார். அதோடு புத்தருடன் வாதம் செய்து அவர்தம் கொள்கைகளை தவறு என்று சுட்டிக்காட்டி நிராகரித்து சைவ மத ஸ்தாபனமும் செய்தருளுகின்றார். மறுவாத நெறி பூண்ட மத்தன் எனும் புத்தனுடன் பெருவாது வென்று என்று பாடலிலே வருகின்றது. பௌத்த மதம் அது நாஸ்திக மதங்களுளே ஒன்று. எனவே அதனை மறுவாத நெறி என்று குறிப்பிடுகின்றார். மறுவாத நெறி என்றால் பொருந்தாத நெறி என்று பொருள். பௌத்தம் வைதிகத்திற்கு எதிரான மதம். வேதங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வேதங்கள் சொல்கின்ற கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நிராகரிப்பவர்கள் பௌத்த மதத்தைச் சார்ந்தவர்கள். பௌத்தம் கடவுள் கொள்கை இல்லாத நாஸ்திக மதங்களுள் ஒன்று. எனவே அது மறுவாத நெறி. அந்த மறுவாத நெறிக்கு குருவாக விளங்குகின்றவர் ஒரு புத்த மத தலைவர். எனவே அவரை மத்தன் எனும் புத்தன் என்று சொல்கின்றார். மத்தன் என்பது உன்மத்தம் என்பதன் தலைக்குறை மத்தம் என்பது. இந்த பௌத்தம் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் என்பதை ஏற்றுக்கொள்ளாதது. கர்மம் என்று ஒன்று இருக்கின்றது என்ற கர்ம கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதது. அந்த கர்மத்திற்கு பலன் உண்டு, அந்த கர்மத்தின் பலனை தருபவர் இறைவன் என்று இந்த வைதிகம் சொல்கின்ற இந்த கொள்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதது. அப்படிப்பட்ட மறுவாத நெறியாகிய புத்த மதத்திலே ஒரு குருவாக இருந்த மத்தன் எனும் புத்தன் அந்த பௌத்த மத குருவை சிதம்பரத்திலே நடக்கின்ற வாதத்தில் வெற்றி கொள்கின்றார் எம்பெருமானார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். எனவே அதனை பெருவாது என்று குறிப்பிடுகின்றார். மறுவாத நெறி பூண்ட மத்தன் எனும் புத்தனுடன் பெருவாது வென்று. அவர்கள் இந்த அளவைகளுக்கு சிறிதும் பொருந்தாத பொய் சமய அனுசாரத்தை கொண்டவர்கள். அளவை என்பது தர்க்கம், தர்க்கத்திற்கு மாற்றான நெறி. அப்படி தர்க்கத்திற்கு சிறிதும் பொருந்தாத பொய் சமய அனுசாரத்தை மேற்கொண்டவர் அவர்களுக்கு தலைவர் உன்மத்தனாகிய புத்த குரு. அந்த புத்த குருவுடன் பெரிய வாதம் செய்து வென்றவர் நம்முடைய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். இது மற்றைய வாதங்களைப் போல இல்லாமல் சமயவாதம், சமயம் பற்றிய கொள்கைகளை விவாதிக்கின்ற வாதம். எனவே இது பெருவாதம். அப்படி பெருவாதத்திலே வென்று சிவன் பெருநாமம் மிக வளர, சிவபெருமானது பெருநாமம், அது சிவ மூல மந்திரம். எனவே அதனை பெருநாமம் என்று குறிப்பிடுகின்றார். பெரும்பெயர் கடவுளில் கண்டு என்று நாம் பார்க்கின்றோம். பெரும்பெயர் கிழவி என்று திருமுருகாற்றுப்படையிலே வருகின்றது. எம்பெருமானை பற்றி பேசும் பெருவார்த்தையின் பெருநீளம் பெருங்கண்களே என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருக்கோவையாரிலும் அருளியிருக்கின்றார். அத்தகைய பெருநாமம்.
சிவபெருமானின் அந்த பெருநாமம் இந்த உலகிலே தழைத்தோங்குவதற்காக திரு அவதாரம் செய்கின்றார். அப்படி பெருநாமம் வளரும்படி வந்தவர் நம் ஆச்சாரிய பெருமான். ஒருவாத பிறவியில் சென்று ஒரு நாமம் உறாதவருக்கு திருவாதவூரர் என்னும் திருநாமம் தரித்தார்கள். இந்த பிறவி என்பது ஒருவாத பிறவி. ஒருவாத என்றால் விலகாத பிறவி. நம் பரமாச்சாரியாரோ என்றும் பிறவாத தன்மையிலே அந்த பெரும் நிலையிலே இருப்பவர், சிவபெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருப்பவர். அவர் ஒரு நாமமும் உறாத பெருமான். எப்படி இறைவனுக்கு ஒரு நாமமும் இல்லையோ, ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ என்று திருவாசகம் திரு தெள்ளேணத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருக்கின்றார். எப்படி இறைவனுக்கு என்று ஒரு நாமமும் இல்லையோ, ஆனால் நம் பொருட்டு கருணை கொண்டு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் தாங்கி அருள் திருமேனி கொண்டு இறைவனார் எழுந்தருளி வருகின்றாரோ, அதே போன்று ஒரு நாமமும் உறாத பெருமான் நம் ஆச்சாரிய பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அவர் தமக்கு திருவாதவூரர் என்ற ஒரு நாமம் பொருந்தும்படி ஒருவாத இந்த பிறவியிலே வந்து நம்மை பிறவிக்கரையிலிருந்து கரையேற்றுவதற்காக அவர் இந்த பிறவியிலே வந்து பொருந்துகின்றார். இந்த பிறவி என்பது நம்மை விட்டு விலகாத பிறவி. அப்படி பல பல பிறவிகளிலே சிக்கித் தவிக்கின்ற நம்மை பிறவியிலிருந்து கரையேற்றுவதற்காக சிவபெருமானின் திரு ஆக்ஞையினாலே ஒரு பிறவியிலும் சென்று சேராத ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள், ஒரு நாமமும் உறாத ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாதவூர் என்ற திருத்தலத்திலே திருவாதவூரர் என்ற திருநாமம் கொண்டு எழுந்தருளுகின்றார்கள். நமக்கு பிறவி இருக்கின்றது. இந்த பிறவியிலே இந்த உடல் கிடைத்ததால் நமக்கு ஒரு நாமம் இருக்கின்றது, நமக்கு ஒரு பெயர் இருக்கின்றது. அப்படி ஒரு உடம்பு என்று ஒன்று வந்தால்தான் ஒரு பெயர் என்று ஒன்று நமக்கு கிடைக்கும். நாம் இப்படி ஒரு உடம்போடு ஒரு பெயரை தாங்கி வந்திருக்கின்றோம் என்றால் நம்முடைய பிறவிக்கு காரணம் வினை, கர்மங்கள். சஞ்சிதத்திலிருந்து பக்குவப்பட்ட ஒரு பகுதி கர்மத்தை எடுத்து அதை பிராரப்தமாக, அந்த பிராரப்தத்தின் பக்குவத்திற்கு ஏற்றபடி நமக்கு ஒரு உடம்பு, இதிலே கரணங்கள், நாம் இருப்பதற்கு ஓர் புவனம் அதாவது உலகம், நமக்குரிய போகங்கள் என்று எம்பெருமானார் ஆக்கித் தருகின்றார். எனவே நம்முடைய பிறவிக்கு காரணம் வினைகள், கர்மங்கள். எனவே நாம் ஒருவாத பிறவியிலே சென்று பிறவி பெருங்கடலில் தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நம் ஆச்சாரியரோ நம் குருநாதரோ ஒரு பிறவியும் உறாத தன்மை உடையவர். அப்படி ஒரு பிறவிக்கும் வராத எம்பெருமான் சிவ ஆக்ஞையின் பேரிலே இங்கே வந்து திரு அவதாரம் செய்தார். சந்தான குரவர்களிலே ஒருவரான ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் தம் குருநாதரான மறைஞான சம்பந்தரை போற்றும் போது இதே போன்று போற்றுவதை நாம் பார்க்கின்றோம். இரவாத இன்பத்து எமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து நரவாரும் தாருலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா நாதன் ஒரு பேர் புனைந்து பாரோர்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்தொழுகிக் கொண்டு மகிழ்ந்த குணம் போற்றி என்று போற்றுகின்றார். எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருளே சம்பந்தநாதன் என்று தம் குருநாதராக மறைஞான சம்பந்த நாயனார் என்ற திருநாமம் கொண்டு அப்படி பேர் இல்லாத நாதன் சம்பந்தன் மறைஞான சம்பந்தன் என்று ஓர் பேரினை புனைந்து கொண்டு வந்து அருளுகின்றார் என்று போற்றுகின்றார். அதே போன்று இங்கே ஒரு பிறவியிலும் சென்று சேராத திருக்கயிலையிலே எம்பெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருக்கின்ற நம் குருநாதர் ஆச்சாரிய சுவாமிகள் ஒருவாத பிறவியிலே பிறந்து அல்லல் படுகின்ற நம்மை பிறவியிலிருந்து கரையேற்றுவதற்காக அவர் இங்கே அவதரித்தார். திருவாதவூரர் என்று நாமம் கொண்டார். எனவே ஒரு நாமமும் இல்லாத அந்த புதல்வருக்கு திருப்புத்திரருக்கு திருவாதவூரர் என்ற சிறந்த நாமம் சூட்டினார்கள். திருவாதவூரர் என்பது நம் குருநாதரின் பிள்ளை திருநாமம். எப்படி கருவூரர் என்று கருவூரிலே உதித்த அந்த திருமுறை ஆசிரியருக்கு கருவூரர் என்று பெயரோ, அதே போன்று திருவாதவூரிலே அவதாரம் செய்ததனால் திருவாதவூரில் எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானது திருநாமம் திருவாதவூரர் என்பதனையே நம் ஆச்சாரியருக்கும் சூட்டுகின்றார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பின்னர் சைவ மத ஸ்தாபனமும் ஸ்வமத ஸ்தாபனமும் பரமத கண்டனமும் முதலான அற்புதங்களை செய்து சமயக்குரவராக திகழவே திருவாதவூர் அடிகள் என்று விசேஷிக்கப்பட்டார். ஸ்ரீ வாதபுரேஸ்வரர் என்பது சம்ஸ்கிருத நாமம், அது தமிழிலே திருவாதவூரர் என்று வருகின்றது. இனி எம்பெருமானுக்கு manickavasagar என்ற திருநாமம் அது திருப்பெருந்துறையிலே பரமாச்சாரியாராக எழுந்தருளிய சிவபெருமான் அருளிய தீக்ஷாநாமமே manickavasagar என்பது. இனி திருக்கயிலையிலே நம் குருநாதரின் திருநாமம் குடமுழ நந்தி என்று நாம் பார்க்கின்றோம். எனவே திருக்கயிலையிலே குடமுழா நந்தீசர் என்ற திருநாமம். இங்கே இந்த மண்ணுலகிலே திரு அவதாரம் செய்த போது திருவாதவூரர் என்கின்ற திருநாமம். பின்னர் சிவபெருமானே பரமாச்சாரியாராக எழுந்தருளி வந்து அருளப்பட்ட தீக்ஷாநாமம் அது மணிவாசகர் manickavasagar என்கின்ற தீக்ஷாநாமம். இவ்வாறு நாமகரணம் செய்கின்றார்கள். அடுத்ததாக நம் திருவாதவூரடிகள் எவ்வாறு வளர்ந்து வருகின்றார் என்று விளக்குகின்ற திருப்பாடல். திருவாதவூரடிகள் வளர்ந்து வருவது என்பது சைவம் வளர்ந்து வருகின்றது. சிவபோகம் விளையும்படி நம் திருவாதவூரடிகள் வளர்ந்து வருகின்றார். அந்த திருப்பாடல்: தவம் எனும் பெரிய வித்திட்டு அங்கியே அங்குரித்து பவம் எனும் பங்கம் நீங்கி பயில் அருள் குருத்து உண்டாகி அவம் எனும் களைகள் நீங்கி ஆக்குவோன் அருளால் உண்மை சிவம் எனும் விளைவு உண்டாக வளர்ந்தது தெய்வச்சாலி என்பது திருப்பாடல். தவம் என்னும் பெரிய வித்துள் தங்கி அங்குரித்து, தவம் என்று சிறப்பித்துச் சொல்லப்படும் பெரிய விதை அந்த வித்தின் உள்ளே தங்கியிருந்து முளைத்து பிறவியாகிய சேற்றிலிருந்து நீங்கி பொருந்திய திருவருளாகிய குருத்து வளரப்பெற்று நானாவித விக்னங்களாகிய களைகளிலிருந்து நீங்கி தம்மை உண்டாக்குபவராகிய சிவபெருமான் என்னும் உழவரது திருவருளினாலே பரமுக்தி என்று விதந்து கூறத்தகும் சிவபோகம் விளையும்படி இந்த தெய்வத்தன்மை உடைய திருவாதவூரடிகள் என்கின்ற செந்நெற்பயிரானது வளர்ந்தது என்று உருவகமாக அமைந்த திருப்பாடல். இங்கே உழவராக இருப்பவர் சிவபெருமான். அவர் விதைக்கின்ற விதை என்பது தவம். தவம் என்கின்ற வித்திலிருந்து சிவபோகம் என்பது முளைத்து விளைகின்றது. தவம் எனும் பெரிய வித்து, பெரிய வித்து என்றால் இந்த தவத்தை போன்று உயர்ந்த பலனை தரக்கூடிய வேறு ஒரு வித்து இல்லை. எனவே இந்த தவமே பெரிய வித்து. இந்த தவம் என்பது சரியை, கிரியை, யோகம் என்கின்ற சிவ புண்ணியங்கள், அதுவும் நிஷ்காமியமாக செய்யப்படுகின்ற பதிபுண்ணியங்கள். அப்படிப்பட்ட தவமே வித்தாக அமைகின்றது. வித்திலிருந்து முளை வருவது போல தவம் என்கின்ற வித்திலிருந்து நம் வாதவூரடிகள் திரு அவதாரம் செய்து அருளியிருக்கின்றார். தவம் என்பது ஈசன் பால் அன்பு. ஈசன் பால் அன்பு காரணமாக செய்யப்படுவது தவம். அதுவே உண்மை தவம், அதுவே நிஷ்காமிய பதிபுண்ணியம். அரண் அடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம் என்பது ஞானசாஸ்திர திருவாக்கு. எம்பெருமான் நம்முடைய நன்மையையே பார்த்து கொண்டு இருக்கின்றார். எனவே அவரை நினைத்து அந்த ஈசன் பால் அன்பு கொள்வதே தவம். ஞானம் என்பது ஈசன் பால் அன்பு என்று ஞானம் உண்டவராகிய திரு ஞானசம்பந்த பெருமான் அருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட தவம் என்பது சரியை, கிரியை, யோகங்கள். இறைவனாரை நினைந்து, இறைவனார் நமக்கு செய்கின்ற உபகாரத்தை நினைந்து நன்றியோடு பெருமானையே நினைத்திருப்பது சரியா கிரியா யோகங்கள். இவை நாம் ஒவ்வொன்றையும் அர்ப்பணிக்கின்ற பல்வேறு படிநிலைகள்.
அன்பினால் எம்பெருமான் மீது கொண்ட அன்பு காரணமாக இந்த ஸ்தூல சரீரத்தை பெருமானது திருப்பணிக்காக அர்ப்பணித்தால் அதற்கு பெயர் சரியை. இனி ஞானேந்திரியங்கள் ஐந்து, அவைகள் மூலம் நாம் உலகத்தை நுகர்வது ஐந்து விஷயங்கள். இவைகளை பெருமானினுடைய திருப்பணிக்கு அர்ப்பணித்தால் அது கிரியை. இனி அந்த கரணங்களை எம்பெருமானது திருப்பணிக்கு அர்ப்பணித்தால் அது யோகம். தன் உயிரையே எம்பெருமானுக்கு அர்ப்பணித்தால் அது ஞானம். எனவேதான் சிவபூஜையின் நிறைவிலே நாம் பவித்திர சமர்ப்பணமாக நம் உயிரையே நம்மையே பெருமானுக்கு அர்ப்பணிக்கின்றோம். எனவே எம்பெருமான் மீது கொண்ட அன்பினால் முதலில் சரீரம், அதன் பிறகு ஞானேந்திரியங்கள் மற்றும் விஷயங்கள், அதன் பிறகு அந்த கரணம், அதன் பிறகு இந்த ஆன்மாவையே எம்பெருமானுக்கு அர்ப்பணிப்பது, இவையெல்லாம் தவத்தின் உண்மை தவத்தின் படிநிலைகள். இந்த தவமே ஞானத்திற்கு காரணமாக அமைகின்றது. நாம் செய்கின்ற தவம் பக்குவப்பட்ட போது இறைவன் ஞானாசிரியராக வந்து உபதேசம் செய்கின்றார். எனவே தவத்தின் வழியே ஞானம் வருகின்றது. ஞானம் என்பது முக்திக்கு வாயிலாக இருக்கின்றது, முக்திக்கு வாசலாக இருக்கின்றது. எனவே இந்த தவத்திலிருந்து ஞானமே திருவுருவமாக நம் வாதவூரடிகள் திரு அவதாரம் செய்து வளர்ந்து வருகின்றார். வித்து முளைக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பது சேறு, மண், அதுவும் குளிர்ந்த மண். மண் என்பது மாயை, அதிலே இருக்கின்ற நீர் என்பது மண்ணில் இருக்கின்ற விதை முளைத்து வருவதற்கு நிமித்தமாக இருப்பது. எனவே மண் ஆகிய இந்த மாயை என்பது சேறு, பவம் என்கின்ற சேறு. இந்த சேற்றிலிருந்து நீங்கி விதையிலிருந்து முளை வருகின்றது. எனவே பிறவியிலிருந்து நீங்கிய பெருமான் இங்கே பிறந்து திரு அவதாரம் செய்கின்றார் என்பது கருத்து. பிறவி என்பது சேறு, அந்த சேற்றிலே படாமல் தவமாகிய வித்திலிருந்து ஞானமாகிய அந்த நெற்பயிர் வளர்ந்து வருகின்றது. அந்த திருவருளே வாதபுரீஸ்வரராக வாதவூர் அடிகளாக திரு அவதாரம் செய்து வளர்ந்து வருகின்றது. நம்முடைய பிறவிக்கு தடைகளாக இருப்பவை களைகள். நாம் செய்வதெல்லாம் நல்வினை தீவினை என்கின்ற களைகள். இந்த களைகளை நீக்கி வளருகின்றது இந்த தெய்வச்சாலியாகிய தெய்வ நெற்பயிர். நம்முடைய பிறவி நம்முடைய கண்மங்கள் என்கின்ற களை நீங்குவதற்காக நம் களைகளை நீக்கி வளருகின்றது வாதவூரடிகள் என்கின்ற தெய்வ நெற்பயிர். அதிலே அங்குரியாக தளிராக வருவது திருவருளே ஆகும். இப்படி இந்த பயிரை வளர்த்து வருபவர் தனுகரண புவனபோகங்களை உயிரோடு கூட்டுவிப்பவராகிய சிவபெருமான் அவரே உழவர். அவர் வளர்க்கின்ற பயிர் வாதவூரடிகள் என்கின்ற ஞானப்பயிர். அதிலே முளைத்து வருவது திருவருள். இதன் காரணமாக வரும் போகம் அது சிவபோகம் என்கின்ற பரமுக்தி, அதுவே விளைச்சல், அது சிவ விளைவு. எனவே திரு வாதவூரடிகள் என்கின்ற இந்த தெய்வச்சாலி தெய்வ நெற்பயிர் வளர்ந்து வருவது என்பது சிவபோகம் என்கின்ற விளைச்சலை தருவதற்காக. யாருக்கு என்றார், ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகளை விடாது பற்றி கொண்டிருக்கின்ற அடியார்கள், ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவாக்காகிய திருவாசகத்தை படிக்கின்ற அடியார்கள், இவர்களெல்லாம் பரமுக்தி அடைவதற்காக இந்த தெய்வச்சாலியாகிய திருவாதவூரடிகள் என்கின்ற தெய்வ நெற்பயிர் வளர்கின்றது. எனவே உழவராகிய சிவபெருமான் தவம் என்கின்ற வித்திலிருந்து இந்த மண்ணுலகமாகிய மாயை என்கின்ற சேற்றிலே தவம் என்கின்ற வித்திலிருந்து மற்றைய கர்மம் முதலான உயிர்குற்றங்களையெல்லாம் நீக்கி திருவருள் என்கின்ற முளையை முளைக்கச் செய்து வாதவூரடிகள் என்கின்ற ஞான நெற்பயிரை வளர்த்து வந்து அதன் மூலமாக எல்லா உயிர்களும் பரமுக்தி அடைவதாகிய விளைச்சல் அந்த சிவபோகத்தை உழவராகிய சிவபெருமானை அறுவடை செய்கின்றார் என்று அப்படி வாதவூரடிகள் வளர்ந்து வருகின்றார் என்று இவ்வாறு கடவுள் மாமுனிவர் அருளியிருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.